بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கத்தை உங்கள் மத்தியிலே பேசுவதற்கு பணித்திருக்கிறார்கள். நம்மை எல்லாம் படைத்த இறைவன் என்ற அடிப்படை எப்படி நாங்கள் முஸ்லிம்கள் நம்புகிறோம் என்று சொன்னால், இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மொழியை பேசக்கூடியவராக இருந்தாலும், எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும், உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் உங்களையும் என்னையும் அனைவரையும் படைத்தவன் ஒருவன்தான். அவன் ஒருவன் தான் நம்ம அனைவரையும் படைத்திருக்கிறான். அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய அனைவருடைய தாய் தந்தை யார் என்று சொன்னால், ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் நாம் பருகி பெருகி இருக்கிறோம். இந்த ஒரு அடிப்படையை இஸ்லாம் எங்களுக்கு இறைவன் இறை தூதர் மூலமாக வேதத்தின் சொல்லுகின்ற காரணத்தினாலே தான் இனம், மொழி, மதம் இதையெல்லாம் கடந்து மனித நேயத்தை இந்த இஸ்லாம் எங்களுக்கு போதிக்கிறது. ஏன் மனித நேயத்தை போதிக்கிறது என்று சொன்னால், உன்னை படைத்த நான் தான் அவரையும் படைத்திருக்கிறேன். நீ உன்னுடைய தாய் தந்தை யாரோ அவருடைய தாய் தந்தையும் அவர்தான். பல மொழிகள் காரணமாக மதத்தின் காரணமாக நாம் பிரிந்து இருந்தாலும் மக்களோடு பழகும் போது, அவர்களோடு அன்பு பாராட்டும் போது, அவர்களுக்கு உதவி செய்யும் போது அவர்களுக்கு நீதியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், பாரபட்சம் காட்டி விடாதீர்கள். அநியாயம் செய்யக்கூடியவன் உங்களுடைய மகனாக இருந்தாலும் அவனை தண்டிக்கக்கூடிய விதையில் நீங்கள் நடக்கணும். உங்களை எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு நியாயம் வழங்குவதிலே நீங்கள் அநீதி செய்துவிடக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு அடிப்படையாக விளங்கியிருக்கிற காரணத்தினாலே தான் இந்த நிகழ்ச்சி இஸ்லாத்தை பரப்புவதற்கான நிகழ்ச்சி அல்ல.
காசை கொடுத்து இஸ்லாத்தை யாரை அழைக்கக்கூடிய நிகழ்ச்சியும் இது இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா மற்றவங்கள தான் அழைச்சிருப்போம். இஸ்லாத்தை பொறுத்தவரை இந்த இஸ்லாத்தில் எந்த விதமான நிர்பந்தமும் கிடையாது. ஆனால் ஒரு நோக்கம் பல பேர் கற்பிவிட்டுறக்கூடாது. இவ்வளோெல்லாம் செய்கிறாங்கன்னா நாளைக்கு இவங்க அரசியலுக்கு வராதையா போயிடுவாங்க, ஒரு ஓட்டு கேட்பாங்களே, அப்போ அந்த மாதிரியான சிந்தனை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் என்ன நோக்கத்துக்கு இந்த பணியை செய்தோம். மழை வெள்ளத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டவுடன் இஸ்லாம் எங்களுக்கு அடிப்படையில் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் எங்களுக்கு என்ன அடிப்படையாக போதித்திருக்கிறார்கள் சொன்னால், உன்னுடைய அண்டை வீட்டார் பசியோடு இருக்கிறான், அவன் யாராக இருக்கட்டும், அவன் எந்த மொழி பேசக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், அவர் பசியாக இருக்கும் போது நீங்கள் மாத்திரம் வயிறார உண்ணுங்கள் சொன்னா நீங்கள் உண்மையான முஸ்லீம் அல்ல. அப்ப என்ன செய்யணும்? அந்த காலத்துல வந்து ஆட்டினுடைய கால் குழம்பு தான் ரொம்ப மட்டமா இருந்தது. அந்த கால் குழம்புல கொஞ்சம் தண்ணியாவது சேர்த்துங்க. இன்னைக்கு ஒரு சாம்பாரை எடுத்துக்கலாம், ஒரு ரசத்தை எடுத்துக்கலாம், அதுதான் இருக்குது நம்ம வீட்டில். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ரசம் சாம்பார் கூட நம்முடைய அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் அது கூட இல்லாமல் பசியா இருக்கிறாருன்னு சொன்னா, இந்த சாம்பார்ல கொஞ்சம் தண்ணி உப்பையும் சேர்த்துக்க, கொஞ்சம் ருசி குறைய தான் செய்யும். ருசி குறைஞ்சாலும் பரவாயில்லை, அவருடைய பசியை பார் என்று எங்களுடைய நபிகள் நாயகம் எங்களுக்கு போதித்திருக்கிறார்கள். இதுல ஏராளமான தத்துவங்கள் நபிகள் நாயகம் சொன்னதிலிருந்து அடங்கி இருக்கிறது. நீ சம்பாதித்த காசுடைய உணவாக இருந்தாலும் அதில் ருசிக்காக பார்க்காத, அடுத்தவுடைய பசியை பார், அடுத்த ஒரு குடு என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் சிலர் நாங்கள் வாழ்கின்ற காரணத்தினாலே தான் அடுத்தவருடைய பொருளை அபகரிக்க மாட்டோம், ஏமாற்றக்கூடாதுன்னு இதில் அடங்கி இருக்கிறது. அப்ப என்னுடைய உணவுலேயே நான் ருசி பார்க்கக்கூடாது, அதில் தண்ணி சேர்த்து கொடுக்கணும் என்று சொன்னால், இன்றைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய ஏராளமான எந்த ஒரு நிகழ்ச்சி காரியத்தில் எடுத்துக்கொண்டாலும், அரசு துறை எதை எடுத்துக்கொண்டாலும் லஞ்சமும் ஊழலும் மோசடியும் நிறைந்திருப்பதற்கு முக்கியமான காரணமே சாப்பாடுக்கு இல்லை என்பதற்காக அல்ல. ஒரு அரசு ஊழியரில் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு கவுன்சிலராக இருக்கிறார், ஒரு எம்எல்ஏ இருப்பார், ஒரு மந்திரியாக இருப்பார், பெரிய அமைச்சராக இருப்பார். அவரெல்லாம் ஊழல் எதுக்கு பண்றாரு? சாப்பிடுவதற்கு உணவு இல்லை என்றா? இல்லை. சாப்பிடக்கூடிய உணவு ருசியாக சாப்பிட வேண்டும், அனுபவிக்கக்கூடிய மாளிகை ருசியாக இருக்க வேண்டும், பார்க்கக்கூடிய கண்ணுக்கு அது மகிழ்ச்சியா இருக்கணும், உடம்புக்கு ஏசி ருசியாக இருக்கணும். இப்படி அனைத்து மோசடிக்கு பின்னாடி எது நிற்கிறது என்று சொன்னால், அடுத்தவர்களை சுரண்டுவது எதற்கு நிற்கிறது என்று சொன்னால், இந்த நாக்குக்கு ருசி வேண்டும், கண்ணுக்கு ருசி வேண்டும், உடம்புக்கு ருசி வேண்டும் என்பதற்காகத்தான் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்திலே கூட ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய பால் பாக்கெட்டை நூறு ரூபாய்க்கெல்லாம் மனிதாபிமானம் இல்லாமல் வித்ததெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஏன் மக்கள் நெருக்கடியாக இருக்கும் போது ஒரு நிர்பந்தம், அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் நாம பிடுங்கி விட வேண்டும், அந்த நேரத்தில் அவன் கொடுத்தே ஆகுவான், அந்த காசை வச்சு நம்ம நல்லா இருக்கலாம். அப்ப இதுதான் எல்லாத்துக்குமே அடிப்படை. அப்ப இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க. நீ வந்து உன் பொருளையே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர இந்த கொடுக்கிற தன்மை வந்து விட்டாலும் எடுக்கிற தன்மை வராது. அப்ப அந்த அடிப்படையிலே தான் எங்களுக்கு மார்க்கம் போதித்திருக்கின்ற காரணத்தினால் மக்கள் பாதித்தவுடன் எங்க கையில எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லை, அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வாங்கிட்டு தான் இறங்கணும். என்ன என்ன மக்கள் எந்த எந்த பகுதியில் பாதிச்சிருக்கிறாங்க, ஏறத்தாழ முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட எங்களுடைய தொண்டர்கள் எல்லா பகுதிகளுக்கும் ஆயிரக்கணக்கான பேர் போனாலும் அந்த அந்த பகுதியில் இருந்து எங்கள் சக்திக்கு உட்பட்டு அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இதையெல்லாம் எங்கள் சக்திக்கு உட்பட்டு நாங்கள் ஆரம்பித்த உடனேயே பொருளாவே ஏறத்தாழ இருபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருள், உணவு பொருட்கள், துணிமணிகள், போர்வை, மெழுகுபத்தி, பெண்களுக்கு தேவையான பொருள், பிஸ்கெட்டு, பால் பாக்கெட்டு, அவங்களுக்கு மெத்த தலை, அந்த மாதிரி என்னென்ன பொருள் இருக்குதோ அது மாதிரி கணக்கிட்டோம் என்று சொன்னால் ஏறத்தாழ இருபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருளை ஏழு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. ஏழு மாவட்டங்களுக்கும் பிரித்து கொடுத்தோம். அதிகமாக நபர் பாதிக்கப்பட்டது கடலூர், விழுப்புரம் கிழக்கு, தென் சென்னை, வட சென்னை, திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சி மேற்கு, இது காஞ்சி கிழக்கு. அப்ப இவ்வளோ பகுதிக்கும் எங்களுடைய ஆட்கள் எங்கள் சக்திக்கு உட்பட்டு எங்களை பொறுத்த வரைக்கும் எது இருக்கிறதோ, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாருக்கு அது முறையாக போய் சேரணுமோ அதை நிர்வாக ரீதியாக ஒழுங்காக வழங்கணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பல ஊடக நண்பர்கள்லாம் கூட உங்களால் எப்படி இதை செய்ய முடிந்தது, அந்தந்த நேரத்துக்கு என்ன தேவை, கொடுக்கப்பட்ட பொருள் இருக்கும், அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்கணுமே, ஒரு வாகனம் இருக்கும், எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள் செய்தார்கள். ஆனால் அவர்களிடத்துல பொருளாதாரம் வந்தது, பொருள் வந்தது, சரியாக விநியோகம் செய்ய முடியவில்லை. ஏன் செய்ய முடியல? உங்களுக்கு சில இந்த கட்டுப்பாடெல்லாம் நாங்கள் போட்டுக்கிறோமே, உங்களை துன்புறுத்துவதற்காக, உங்களை கேவலப்படுத்துவதற்காக அல்ல. அந்த கட்டுப்பாடு இல்லை என்று சொன்னால் முறையாக செய்ய முடியாது. ஒரு வாகனம் கொண்டு போவாங்க, நூறு பேர் ஆயிரம் பேருக்கு பொருள் கொண்டு போவாங்க, ரோட்டை மறைச்சு முன்னாடி இருக்கிறவங்கள அத்தனை பொருளையும் அவங்க வாங்கிடுவாங்க, பின்னாடி இருக்கிற ஆளுகளுக்கு பொருள் கிடைக்காது. அப்போ நாங்கள் ஒரு பொருளை கொண்டு போகிறோம், ஆயிரம் பேருக்கு கொண்டு போகிறோம்னா அந்த வேனு கூட ஒரு நூறு வாலண்டியர்ஸை அனுப்புவோம். நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் வீட்டில் இருங்க, நீங்கள் கண்ணியமான முறையில் இருங்க, உங்கள் வீடு தேடி தேடி வந்து நாங்கள் கொடுப்போம். எங்களுக்கு என்னெல்லாம் பொருள் வந்ததோ, அரிசி வந்தால் அரிசியை கொடுத்துருவோம், பருப்பு வந்தால் பருப்பு கொடுத்துருப்போம், துணி வந்தால் துணி கொடுத்துருப்போம். உண்மையிலே இந்த காசு வந்து உங்களுக்கு முழுமையாக அது திருப்தி அடைஞ்சிரும் என்று எங்களுடைய அடிப்படை இல்லை.
ஏன்னா நீங்கள் இதை விட தாராளமாக அதிகமாக சம்பாரிச்சு இருப்பீங்க. ஒரு நெருக்கடியான உங்களுக்கு நேரம் இப்போ வந்துடுச்சு. இந்த நெருக்கடி வந்து இது நம்முடைய பல விஷயங்களை கடவுள் என்ன செய்வார், இதில் நம்ம மேம்படுத்துவதற்கு, அடுத்து இதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கொள்வதற்கு, அடுத்து நாம் எப்படி உஷாராக இருக்க வேண்டும், எப்படி நம்முடைய முன் ஏற்பாடுகள் இருக்க வேண்டும் என்று பல அம்சங்கள் அதில் அமைந்திருக்கும். அப்போ அந்த அடிப்படையிலே தான் இருக்கக்கூடிய தொகையை அனைவருக்கும் கொடுக்கலான்னு போய் ஆளுக்கு இரநூறு நூறு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எந்த பிரயோஜனமும் இருக்காது. அப்போ அந்த அடிப்படையில் உரிய ஆளுகளை தேடி எங்கள் நிர்வாகிகள் மூலமாக தெரிஞ்சு அவங்களுக்கு டோக்கனை கொடுத்து உங்களை இவ்வளோ தூரத்தை கூட்டு வந்து ஒரு மண்டபத்தில் வச்சு கொடுக்கறதுக்கு என்ன காரணம் என்றால், முட்டி மோதி யாருக்கும் இல்லாமல் அதில் மயக்கடிச்சு விழுந்து சில பேர் பாதிக்கப்பட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் விநியோகம் செய்கிறாங்கன்னு சொன்னால் இருபதாயிரம் ரூபாய்க்கு கட் அவுட் வச்சுக்கிட்டு பேனர் பிடிச்சிக்கிட்டு அந்த காசு இருந்தால் ஒரு நாலு பேர் கொடுக்கலாமே. இந்த மண்டபம் கூட நெருக்கடியான மண்டபத்தை பிடிச்சிருக்கிறோம். ஏன் பிடிச்சிருக்கிறோம்? பிரம்மாண்டமான மண்டபத்தை பிடிச்சிருக்கலாம், அதுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் வாடகை. அப்ப அந்த வாடகை அந்த காசு இருந்தால் அது இன்னும் ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாமே. அப்ப நாங்க சிந்திக்கிறது எப்படின்னு சொன்னா, வீண் வேறையும் இருக்கக்கூடாது. இந்த நிகழ்ச்சியில பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு ஆளை வர வச்சு அவருக்கு போக்குவரத்து கொடுத்து அவர் வரும்போது வாசல்ல பட்டாசு வெடிக்க வச்சு இது மாதிரி எல்லாம் வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்ப இந்த மக்கள் எதற்காக அந்த காசை எங்களுக்கு கொடுத்தார்களோ அதை முறையாக எங்க சக்திக்கு உட்பட்டு அதை உங்களிடத்துல ஒப்படைப்பதற்கான நிகழ்ச்சிக்கு தான் இந்த நேரத்தில் உங்களை அழைத்திருக்கிறோம். அது எந்த நோக்கத்துக்கு அழைத்திருக்கிறோம் என்று சொன்னால், எங்களுக்கு இந்த அரசியல்ல எந்த நோக்கமும் கிடையாது. தேர்தலில் நாங்கள் நிற்க மாட்டோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்தில் இட ஒதுக்கீட்டிற்காக மஸ் மக்களுக்கு யார் இட ஒதுக்கீடு தரார்களோ அவர்களை ஆதரிப்போம் என்று சொல்லி நிலை இருந்தது. அது கூட இப்போ இல்லை. யாரையும் ஆதரிக்க மாட்டோம், அரசியலுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அரசியல்வாதி செய்யலை என்று அவனை குறை சொல்லி கொண்டு இருப்பதை விட நாம் என்ன செஞ்சோம்? நாளைக்கு இறைவன் எங்களை கேள்வி கேட்பான், பாதிக்கப்பட்டிருந்தானே நீ அவனுக்காக நீ என்ன செஞ்சாய், என்ன முயற்சி எடுத்த, எப்படி நீ விநியோகம் பண்ணி கொடுத்த? அவ அவனுடைய திருப்பொருத்தம் பெற வேண்டும் என்பதற்காக, அவனுடைய திருமுகம் காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு மத்தியில் ஏற்பாடு செஞ்சிருக்குது. இப்ப இந்த நிகழ்ச்சியுடைய முக்கியமான நோக்கம் என்ன என்று சொன்னால், அதை யார் எங்களுக்கு தந்தார்களோ, நாங்கள் கேட்காம தந்தார்களோ அந்த மக்களுடைய அந்த நம்பிக்கை பெறுவதற்குத்தான் எல்லா நேரத்திலும் இந்த ஜமாத் சரியான முறையில் செயல்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு முறையாக உங்களுக்கு டோக்கன் வாங்கி, முறையாக அந்த ஜெராக்ஸ் எல்லாம் காப்பிலாம் வாங்கி உங்களுக்கு தான் நாங்கள் கொடுத்தோம். வரவு இவ்வளோ, செலவு இவ்வளோ, இதில் நில் பேலன்ஸ் என்று மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான் இந்த குறுகிய நேரத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த பொருளாதாரத்தை மொத்தமாக கணக்கிட்டு பல மாவட்டங்களில் எங்கே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எங்கே ரொம்ப தேவை உள்ளதா இருக்குது, உண்மையிலே நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களை விட அதிகமாக பாதிக்கப்பட்டவரும் இருப்பாங்க.
அது எங்க கவனத்துக்கு வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்க சக்திக்கு உட்பட்டு எவ்வளோ எங்களால் எவ்வளோ காசு இருக்குதோ அதை கொடுத்தால் அந்த நேரத்தில் உங்களுக்கு என்னவா இருக்கும், ஒரு தேவை பூர்த்தி ஆகும். இந்த காசு ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபான்னு கொடுக்க போகிறோம். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருளாக கூட வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த பொருளாக வாங்கி கொடுப்பதில் கூட ஒரு ஊழல் கலந்த சந்தேகம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் காசாக கொடுக்குறோம். எதெல்லாம் எங்களுக்கு பொருளாக வந்ததோ அதை பொருளாக கொடுத்துருவோம். பெரும்பாலும் காசா வந்தது வந்து அந்த பொருளை விநியோகம் பண்ணுவதற்காக செலவு செஞ்சிருப்போம் இந்த வகைக்காக. மீதி காசா வந்தது சுனாமியில கூட நாங்கள் பல கோடி ரூபாய் வசூல் பண்ணோம். அப்பவும் பொருளா வந்ததை பொருளா கொடுத்துட்டோம். அதே மாதிரி காசா வந்ததை காசா கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு தேவையான வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம்னு வச்சுங்க, அது மதிப்பு பத்தாயிரம் இருக்கும். ஆனால் பல்காக வாங்கும் போது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி வாங்கலாம். அதில் என்ன சந்தேகம் வரும்? இந்த மாவட்ட நிர்வாகி எவ்வளோ கமிஷன் அடிச்சாரு, அவர் எவ்வளோ கமிஷன் அடிச்சாரு, அந்த சந்தேகம் ஒன்று வரும். அதை விட இன்னொன்று என்ன, உங்களுக்கு இப்போ என்ன தேவை, எந்த பொருள் தேவைன்னு அவ்வளோ பேர் லிஸ்ட் எடுக்க முடியுமா? சில பேருக்கு பொருள் இருக்கும், சில பேர் வீட்டில் மிக்சி இருக்கும், கிரைண்டர் இருக்காது, சில பேர் வீட்டில் இன்னும் பொருள் இருக்காது, சில பேருக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, கொடுக்க சிரமமாக பட்டிருப்பாங்க, சில பேருக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதற்கு சிரமமாக இருக்கும். அப்போ இந்த தொகையை கொடுத்தால் அவர்கள் அந்த தேவைக்கு தகுந்தவாறு பயன்படுத்தி கொள்வார்கள். அப்ப இதுவும் ஒரு அடிப்படை. என்ன காசு வந்ததோ அந்த காசை காசாக கொடுப்பதும், பொருள் வந்தா பொருளை பொருளாக கொடுப்பதும், மொத்தமாக பொருள் வாங்கி கொடுத்துட்டோம் சொன்னா அதுல ஊழல் வந்துவிடும். ஊழல் வர்றது மட்டும் இல்லாமல் கொடுக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், தேவைக்கு தகுந்த மாதிரி கொடுக்க வேண்டும். அப்ப இதையெல்லாம் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால், இப்படி செய்வதற்கு எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வாழ்ந்து காட்டி எங்களுக்கு இப்படிதான் வாழ வேண்டும் என்று பாடம் எடுத்த காரணத்தினால் மாத்திரம்தான் நாங்கள் செய்கிறோம். இதோ நாங்களா சிந்திச்சு நாங்களா ஆய்வு செய்து செய்யவில்லை. ஒவ்வொரு இஸ்லாமியனை பொறுத்தவரை அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு எங்களுடைய நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை பார்த்தால் போதும். இஸ்லாமியர்கள் சில பேர் தீவிரவாதம் செய்கிறான், சில பேர் சுத்தமா இருக்க மாட்டேங்கிறான், வீடு தர மாட்டேன்றாங்க, பிரச்சனை வந்தது. இஸ்லாமியர் அத்தனை பேர் இஸ்லாமியனை வாழ்ந்திருந்தா பிரச்சனையே இல்லை. ஆனால் அங்கு ஒன்றும் இங்கு ஒன்றுமாக செய்யக்கூடிய தவறு. ஆனால் அந்த முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்த சமுதாயமும் அப்படி செய்வதாக தவறான சிந்தனை கற்பனை மக்கள் மத்தியில போகுது. அவ எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் இந்த பாதிக்கப்பட்டிருக்கும் போது இந்த களப்பணியில போய் இறங்கி செஞ்சோமே, அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு வீடு தர மாட்டேன்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? முஸ்லீம் என்றால் தீவிரவாதி, முஸ்லீம்னா சுத்தமா இருக்க மாட்டான். ஆனால் நீங்கள் தங்களுடைய உயிரை பணைய வைத்து எங்களுடைய வீடு தேடி வந்து கொடுக்குறீங்களே, கழுத்தளவுக்கு தண்ணியில வரீங்க, போட்ல வரீங்க, அத மாதிரி எங்களுடைய என்னென்ன தேவைன்னு சொல்லி நீங்க முயற்சி எடுத்து செஞ்சீங்களே, நீங்க ஒரு ஆளை வாழ வைக்கக்கூடிய ஆளாச்சே, உயிர் எடுக்கக்கூடிய ஆள் இல்லை, நாங்க தவறா புரிஞ்சுக்கிட்டோம். நீ உங்க வீடு சுத்தமா இல்லை நாங்க சொன்னோம், உங்களுக்கு வீடு தரல. ஆனால் இன்னைக்கு எங்க தெருவை நீங்க சுத்தம் பண்றீங்க, எங்க வீட்டை சுத்தம் பண்றீங்க. மக்களுக்கு சாப்பிடுவதை விட எது சிரமம் ஆயிடுச்சு கடைசியிலன்னு சொன்னா, அவங்க வீட்டு அவங்க வீட்டு பொருள் மழையில நனைஞ்சி நாசமாயி அதுவே பெரிய நாத்தத்துக்கு உள்ளாயிடுச்சு, சுகாதாரம் கேடாயிடுச்சு. அப்ப அதை அப்புறப்படுத்தக்கூடிய ஜேசிபி வச்சு வாடகைக்கு எடுத்து எங்களுடைய வாலண்டியர்ஸ் பத்தலன்னு உடனே பல மாவட்டங்கள்லேருந்து வர வச்சு எல்லாம் அதை முறையாக செய்தோம். எந்த அளவுக்கு செய்தோம்? அந்த நேரத்தில் வந்து எத்தனையோ இளைஞர்கள் அவங்களுக்கு பாதிப்பு உள்ளாச்சு. அந்த வேலையை செய்யும் போது அவங்களுக்கு பாதிப்பு உள்ளான பிறகு கூட அதை கூட கருத்தில் கொள்ளாமல் அதை முறையாக கொண்டு போய் அந்தந்த நேரத்தில் செஞ்சோமே. இது செய்வதற்கும் என்ன காரணம்? இறைவனுடைய திருப்பொருத்தம் பெற வேண்டும். இந்த நோக்கத்துக்காகத்தான் இதை செய்துகிறோமே தவிர, அதே மாதிரி பொருளாதாரம் வந்தது, காசு வந்தது, இதை இவருக்கு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் இல்லாம பொதுவாக ஒரு சபையை கூட்டி முறையாக டோக்கனை கொடுத்து உங்களை அத்தனை பேர் இங்கே வர வச்சு இங்கே விநியோகம் செய்கிறோம் என்று சொன்னால், இது உலகத்துடைய எந்த நோக்கத்துக்காகவும் அல்ல, அரசியலுக்காக அல்ல, எங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல. உங்களிடத்துல எந்த விதமான நன்றியும் நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். இதுக்கு ஒரு டேங்க்ஸ் எதிர்பார்ப்போமா? எதிர்பார்க்கவே மாட்டோம். ஏன்? அது எங்களுக்கு தேவையில்லை. இதற்கான கூலியை என்னுடைய இறைவன் தருவான் என்று எங்களுக்கு நம்பிக்கை வந்த பிறகு இதனுடைய பிரதிபலனை ஒரு எள் முனை அளவுக்கு கூட மக்கள் மத்தியில எதிர்பார்க்க மாட்டோம், எதிர்பார்க்க கூடாது என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் தன்னுடைய தோழரோடு இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் வருகிறது, சிரமப்பட்டு வருகிறது, பொருளாதாரம் இல்லை, சாப்பிடுறதுக்கு உணவில்லை, ஆடை கிழிந்திருக்கிறது. அதை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படுறாங்க. அவங்க அந்த நிலையில இருக்கக்கூடியதற்கு நம் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு காரணம் அல்ல, அவர்கள் இந்த நிலையில இருப்பதை இன்னும் நீங்கள் ஏன் சும்மா பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்? அவர்களுக்கு உண்டான உதவியை உடனே செய்யுங்கள். அப்ப இந்த சித்தாந்தம் கூட தமிழகத்திலாம் என்ன உருவாச்சு? மனிதனை மறக்கிறாங்க, கடவுளை நினைக்கிறாங்க. ஆனால் பெரியாறு போன்றவர்கள்லாம் இந்த தமிழகத்தில் உருவாவதற்கு என்ன காரணம்? மனுஷனம் நினைக்கணும்னு சொன்னா கடவுளை மறக்கணும், கடவுளை இல்லைன்னு சொன்னோம். ஆனா இஸ்லாம் எப்படி சொல்கிறது? இறைவனை நினைக்க வேண்டிய விதத்தில் நினை, அவன் தான் உன்னை படைத்தான், அவனை தவிர வேறு யாரும் இல்லை.
அவன்தான் உங்களை அனைவரையும் படைத்தான். மனிதனுக்கு செய்ய வேண்டியதை சரியா செய். மனிதர்களை அவருக்குள்ள கடமையை செய்யாமல் நான் அஞ்சு வேளை தொழுகிறேன், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை நான் மோசடி பண்ணிட்டேன்னு சொன்னா நான் தொழுத தொழுகையை இறைவன் என்னுடைய மூஞ்சில் வீசி விடுவான். மக்களை மோசடி செய்வானே என்று சொன்னால் ஒருவன் மக்களை மோசடி செய்துட்டு கடவுளுக்கு நான் கொடுக்கிறேன்னு சொன்னா கடவுளுக்கு எந்த தேவையும் இல்லை என்று கடவுள் அந்த வாசலை அடைச்சிட்டான். அவனுக்கு மனைவி இல்லை, மக்கள் இல்லை, அவனுக்கு பசி இல்லை, தூக்கம் இல்லை, அவனுக்கு தேங்காய் தேவையில்லை, பழம் தேவையில்லை, எந்த பொருளும் தேவையில்லை. ஏன்? கடவுள் என்று சொன்னால் நமக்கு தரக்கூடியவனா இருக்கிறான், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்போ அவன் எந்த தேவையும் இல்லாதவனாக இருக்கிறான். அவனுடைய விஷயத்தில் இணை வைக்கக்கூடாது. அவனை சரியாக தொழுது விட்டு மக்களுக்கு ஒருவன் மோசடி செய்தால் நாளை மறுமையில் அவன் நரகத்துக்கு போய்விடுவான். அப்ப அந்த மனிதன் பாதிக்கப்பட்டவன் மன்னிக்காத வரை இறைவன் மன்னிக்க மாட்டான். அப்ப இந்த மாதிரியான உபதேசங்கள், இந்த காரியங்கள், இந்த கட்டளைகள், இந்த உத்தரவுகள், இந்த வாழ்க்கை தான் எங்களை இந்த பணி செய்வதற்கு பணித்திருக்கிறது, ஆர்வம் ஊட்டியிருக்கிறது. இன்னும் எங்கள் சக்திக்கு உட்பட்டு இன்னும் செய்வோம். ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்வது என்ன, பாதிப்பு உள்ளாச்சு. கடவுள் இன்னைக்கு நம்மளை இந்த நிலையில வச்சிருக்கிறார். இந்த எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். கண்டிப்பாக கடவுள் நாளை நீங்கள் அடுத்தவருக்கு உதவக்கூடிய நிலையில் உங்களை ஆக்குவார். நாங்கள் ஆசைப்படுறது என்ன, காலத்துக்கு இதே நிலையில இருக்கக்கூடாது. எங்க சக்திக்கு உட்பட்டு எங்களால் செஞ்சிருக்கிறோம். இதை யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களுக்காக இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அவங்களுக்காக இறைவனிடத்துல நீங்க செய்கிற பிரார்த்தனை இருக்குது, அதுதான் நீங்க எங்களுக்கு செய்யக்கூடிய கைமாறு. உங்களிடத்துல நேரடியாக நாங்கள் எந்த கைமாறும் எதிர்பார்க்கல. அதே மாதிரி கடவுள் உங்களுக்கும் அடுத்தவர் பாதிக்கப்பட்டால் அவருக்கு ஓடோடி போய் உதவணும், அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தையும் இதன் மூலமாக கடவுள் நமக்கு தருவார். அப்ப இந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு நீங்கள்லாம் வந்ததுக்கு உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.